விசேஷதாः சர்வேஷாம் பக்தமகாஜனானாமாலய நிர்வாக தர்ம பரிபாலகானாம் மூல்யகர்த்ரீணாம் தனகர்த்ரீணாம் காரியகர்த்ரீணாம் தரிசனார்த்தமாகதானாம் சர்வேஷாம் பக்தமகாஜனானாம் சகலக்ஷேமஸ்தைர்ய தைர்ய வீர்ய விஜயா ஆயுளாரோக்கியைஸ்வர்யாயுட்யடத் சந்தான சௌபாக்ய தர்மார்த்த காமமோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த பல சித்தியர்த்தம் சர்வாபீஷ்டதா சித்தியர்த்தம் மீனாட்சி சோமசுந்தரேஸ்வர கிருபஜேன வேத சிவாகமோக்த ஆரோக திரகாத்திரதா சித்தியர்த்தம் வைவாகிக பிரசாதேன தனகனக வஸ்துவாகன லக்ஷ்மீ கடாட்சதா சித்தியர்த்தம் சர்வாரிஷ்டதா சாந்தியர்த்தம் அஸ்மின் தினே அனுஷ்டீயமான ஏதத் ஆலய வைவாகிக மகோத்சவ முகூர்த்த லக்னாகர்மணே
Madurai Meenakshi Amman Thirukalyanam தற்போது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது குறித்து நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஆன்மீக சொற்பொழிவாளர் ஜோதிலதா அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேம். தற்போது சிறப்பாக நடைபெற்று வரும் இந்த meenakshi amman சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் குறித்தான தங்களுடைய கருத்துக்களை வழங்கலாம்.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம்.
ஆதித்யானாம் நவானாம் கிரகாணாம் ஆனுகூல்யதா சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவகிரக தேவதா பிரீத்யர்த்தம் விசேஷதா அனுஷ்டீயமான வைவாகிக மகோத்சவ மகாமங்கள கர்ம கரிஷ்யே தற்காலே பூஜோபயுக்த சகல திரவிய உபகரண சுத்தியர்த்தம் ஆலய பூஜஸ்தான சுத்தியர்த்தம் பஞ்சகவ்ய சுத்தியர்த்தம் பாலிகா சுத்தியர்த்தம் பிரதிசர சுத்தித்வாரா ஸ்வஸ்தி புண்ணியாகவாஜன வைபவாக்கிய மகாமங்கள கர்ம கரிஷ்யே.
மிக சிறப்பானதொரு madurai வீதியிலே அற்புதமாக அமைந்திருக்கின்ற அந்த ஆலயத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அற்புத வேளையிலே நாமெல்லாம் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். திருமண பந்தம் என்பது நமது காலங்காலமாக நம்முடைய வாழ்க்கையோடு இணைந்த, அதாவது நம்முடைய சமுதாயத்தில் பண்பாடு, கலாச்சாரம் இவற்றை எடுத்து பறைசாற்றுகின்ற அற்புதமான ஒரு விஷயம்.
அக்ஷதானுத்தரதோனிரஸ்ய
அப்படி இருக்கின்ற பொழுது அதனை வருடந்தோறும் தெய்வங்களுக்கு நாம் செய்து வைத்து அந்த பண்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரம் மாறாத ஒரு
క్షేమాయ పునరాగమనాయ చ கவச்சேன జ్ఞానాయ నమః వైరాగ్యాయ నమః తస్యోపరి
செயல்பாட்டை செய்து வருகின்றோம். நம்முடைய வாழ்க்கையோடு இணைந்தது இந்த
பிரம்மணா சதா
நிகழ்வு. வருடந்தோறும் நாம் இறைவனையும் இறையையும் தரிசித்து அவருடைய அந்த திருக்கல்யாண காட்சியை காணுகின்ற பொழுது நம் வீட்டில் உள்ள நமது குடும்ப உறுப்பினர், அதாவது நமது மகளுக்கோ நமது மகனுக்கோ திருமணம் செய்து வைக்கின்ற ஒரு உணர்வை நாம் பெறுகின்றோம். அந்த வாழ்க்கையில் எவ்வளவு மகிழ்ச்சிகரமாக ஒரு குடும்பம் இருக்க வேண்டும் என்பதை இந்த திருக்கல்யாண காட்சி உணர்த்துகின்றது. குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இந்த திருமண பந்தம் என்பது மாறாத ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை இந்த தமிழ் சமுதாயத்திற்கு எடுத்து காட்டுகின்ற அற்புதமான ஆன்மீக நிகழ்வாக இது இருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு திருமண வரம் அருளவும் மங்களம் பெருகவும் பெண்கள் தங்களுடைய அந்த வேண்டுதலை அங்கே வைக்கின்றார்கள். அதாவது தாலி பாக்கியம் என்று சொல்லக்கூடிய, திருமண பாக்கியம் அருளக்கூடிய, தாலி பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அற்புதத்தை அருளுகின்ற அந்த madurai meenakshi amman எல்லோருக்கும் அந்த அற்புதத்தை இப்போது அருளிக் கொண்டிருக்கின்றாள்.
இங்கு இருக்கின்ற பெண்கள் எல்லோரும் இன்றைக்கு அந்த மங்களகரமான மங்கள நாணை இன்று மாற்றிக்கொள்வதாக சொல்லுவார்கள். இந்த ஐதீகங்கள் எல்லாம் வழி வழியாக வந்து கொண்டிருக்கின்றது. இறைவனுடைய திருவருளால் இந்த அற்புதம் நடந்த அந்த சம்பவத்தை நினைத்து பார்க்கின்ற பொழுது மீனாட்சி அம்மையின் திருமணத்திற்கு வந்த சொக்கநாத பெருமான் யாருமே இல்லாமல் தனி ஒருவராக வந்தாராம். அவரோடு ஒரு ஆளை மட்டும் அழைத்து வந்தாராம். குண்டோதரன் என்று சொல்லுவார்கள். அவனுக்கு அவரை பார்த்ததும் மீனாட்சி அம்மை கேட்டாலாம், இத்தனை உணவுகள் இருக்கின்றதே, எப்படி இந்த உணவெல்லாம் வீணாக போய்விடாதா, நீங்கள் ஒரு ஆளாக வந்திருக்கிறீர்களே, ஒரே ஒருவரை மட்டும் அழைத்துக் கொண்டு என்று சொன்னாராம். அப்பொழுது அவர் சொன்னாராம், நீ உணவை கொடு, இவன் உண்ட பிறகு மீதம் இருந்தால் அதை உண்பதற்கு நான் நாட்களை கொண்டு வருகிறேன் என்று சொன்னாராம். ஆனால் அங்கு வைத்திருந்த உணவுகள் எல்லாம் அந்த குண்டோதரனுக்கு போதவில்லையாம். இதை கேட்கின்ற பொழுது நகைச்சுவையாக இருந்தாலும், அதாவது ஒரு திருமணத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற விருந்தினை எப்படி முறையாக செய்ய வேண்டும் என்ற கலாச்சாரத்தை அன்றைக்கே சொல்லியிருக்கின்றார்கள். அந்த உணவினை உண்ட பிறகு அவனுக்கு மிகப்பெரிய தாகம் எடுத்ததாகவும், எம்பெருமான் ஒரு இடத்திலே அவனை கை வைக்க சொன்னதாகவும், அங்கே கை வைத்தவுடன் அங்கே ஏற்பட்ட நீரூற்றிலே அந்த நீரை அள்ளி பருகியவுடன் அந்த குண்டோதரனின் தாகமானது அடங்கியதாகவும் சொல்லுவார்கள். அங்கு கை வைத்த இடம்தான் வைகை என்று இன்றும் போற்றப்படுகின்றது. வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்குகின்ற மிக அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் இவ்விடத்திலே நாம் எல்லாம் கூடியிருக்கின்றோம். இந்த திருமண பந்தம் இத்தனை பக்த கோடிகள் பங்கேற்று, அதாவது நமக்கு எல்லாவற்றையும் அருளுகின்ற இறைவனுக்கு நாம் செய்து வைக்கக்கூடிய இந்த திருமணம், அப்படித்தான் சொல்ல வேண்டும், thirukalyanam என்று சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால், நம்முடைய இந்த மன உணர்வு இருக்கின்றது அல்லவா, இந்த மன உணர்வு என்பது மிக மிக பெரிய அற்புதமான சக்தி. ஒரு இடத்திலே ஒன்று கூடி இருந்து அவர்களோடு இணைந்து இருந்து அவ்விடத்திலே நிகழ்கின்ற அந்த திருமண காட்சியை, திருக்காட்சியை நாமெல்லாம் இறைவனுடைய திருமண காட்சியை கண்டிருக்க முடியாது, மானசீகமாக எண்ணி பார்க்க முடியும். ஆனால் இன்று இந்த madurai யிலே நடைபெறுகின்ற அற்புதமான இந்த திருக்கல்யாணமானது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய, நமது வாழ்க்கையின் அற்புதத்தை உணர்த்தக்கூடிய, மனதினை திருப்திப்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கின்றது.
वरुणार्घ्यजलेन पूजास्थानि सर्वत्र प्रोक्ष्य
பெண்கள் இங்கே
कोष्ठदेवताभ्यो
அதிக அளவில் கூடியிருக்கின்றார்கள். ஏனென்றால் மீனாட்சி அம்மனிடம் வருந்தி வாழ்க்கை வளம் பெற அவள் கடைக்கண் பார்வை நம்மேல் விழாதா என்று காத்திருக்கின்ற அற்புதத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
द्रव्यदेवताभ्यो नमो नमः। मध्ये आप्याय स्वदमे सोमवृष्टि
அழகு மிளர்கின்ற சிறப்பான தோற்றத்திலே திருமண கோலத்திலே காட்சி கொடுக்கின்றார்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.
सूर्यस्य रश्मिभिः
எம் ஐயன் எம்பெருமான் இங்கே மலர்ந்த முகத்தோடு மலர்விழியாலை கரம் பிடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். இதை விட நமக்கு என்ன பேர் வேண்டும்? அதாவது திருமணம் என்றால் இருமணம் இணைவது என்று சொல்லுவார்கள். இதை அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அக்னி சாட்சியாக 4 மந்திரங்கள் ஒலிக்க ஒரு பெண்ணை கரம் பிடிக்கின்ற அந்த அற்புதமான சடங்கு என்பது நமது தமிழ் கலாச்சாரத்திற்கு மட்டுமே உரிய ஒன்று. இது அன்று இலக்கியங்களிலிருந்து ஆன்மீகத்திலிருந்து மிக அற்புதமாக பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த செய்தியானது இன்று வரையில் நம்மிடையே ஒரு மிகப்பெரிய, அதாவது பிறர் எண்ணி பார்க்கின்ற பிற நாடுகள் எண்ணி வியந்து போகின்ற அளவிற்கு இந்த திருமண பந்தம் நமது தமிழகத்தில் இருக்கின்றது என்றால் இதை போன்ற வைபவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தான். இந்த கலாச்சார சீர்கேடு இல்லாமல் நம்முடைய தலைமுறைகள் நம் முன்னோர்களின் வழியை பின்பற்றி செல்ல வேண்டும் என்றால் ஆன்மீகத்தில் இருக்கின்ற இதை போன்ற அற்புதமான தரமான நல்ல நிகழ்வுகளை எல்லாம் நாம் நினைவு கூர்ந்து செய்ய வேண்டும். இதுதான் நாம் நமது தலைமுறைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான பரிசு என்று கூட சொல்லலாம். இது வருகின்ற தலைமுறைக்கு ஒரு வரப்பிரசாதமாகவும், இதனையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நமது ஒழுக்கம் பண்பாடு என்றால் என்ன என்று நமது தலைமுறைகள் புரிந்து கொண்டு தமது வாழ்க்கையை திறம்பட அமைத்துக் கொள்ள மிகச் சிறப்பான முறையிலே இந்த வைபவங்கள் நிச்சயமாக எல்லா இடங்களிலும் வேண்டும். வருடம் ஒரு முறை மீனாட்சி அம்மை thirukalyanam நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அந்த திருக்கல்யாண வைபவத்திலே பக்த கோடிகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். மனம் முழுவதும் இறைவனையும் இறைவியையும் சுமந்து தெய்வத்தை மனதிலே நினைந்து அவளின் அருட்கடாட்சம் நம்மேல் கிடைக்காதா என்ற அந்த அற்புதத்திலே திளைப்பதற்காக அமர்ந்து பெண்கள் தம்முடைய வேண்டுதலை வைத்துக் கொண்டு, அதாவது மஞ்சளும் குங்குமமும் காத்திருள வேண்டும் என்று அந்த தேவியை வணங்கிக் கொண்டிருக்கின்ற அழகினை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள்.
சிறப்பாக நடைபெற்று வரும் meenakshi சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் குறித்து இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை எடுத்துரைத்ததற்கு நன்றி மேம்.